இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ. எந்த வேலை எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அந்த வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு இந்த வீடியோ முழுசா பாருங்க. அவ்வளவு முக்கியமான தரவுகள் இந்த வீடியோல இருக்கும். இப்ப நாடு முழுக்க பேசப்படக்கூடிய waqf வாரிய திருத்த மசோதா, இந்த மசோதா ஏன் எதிர்க்கப்படுது, இந்த மசோதாக்குள்ள எப்பேற்பட்ட ஆபத்துகள் இருக்குது, பாஜக இதை அவசர அவசரமா கொண்டு வரதுக்கான காரணம் என்ன, இந்த மசோதாவை சட்ட ரீதியா எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி முழுமையான தரவுகளை ஆதாரங்களோட பாக்குறதுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் அலிமல் புகாரி நம்மளோட இருக்காங்க. அண்ணா, எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கு இறைவனோட அருளால்.
ஆனா இப்போ இந்த waqf வாரிய திருத்த மசோதா பெரிய அளவுல கேட்கும் போது இப்போ இதை பத்தி பாஜக முன்வைக்கக்கூடிய கேள்வி கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க முன்வைக்க ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, waqf வாரியம் வந்து எந்த இடத்துனாலும் அவங்க ஹேண்டில் பண்ணிக்கலாம், எந்த இடத்துனாலும் அவங்க இது எங்க இடம்னு சொல்லி கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதுக்கு நேற்று அமித்ஷா சொல்லும் போதும் டெல்லியில இருக்கக்கூடிய நூத்தி நூத்தி இருபத்தி மூணு இடங்களை அப்படிதான் சொல்லி காமிச்சு வாங்கிட்டாங்க அப்படின்றாங்க. அப்படி உண்மையில அப்படி செய்ய முடியுமா?
அதாவது இது எப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பில்டிங் அப்படின்னு முதல்ல மக்கள் மத்தியில் வந்து ஒரு எண்ண ஓட்டத்தை முதல்ல உருவாக்கணும். அப்படி எண்ண ஓட்டத்தை உருவாக்குனாதான் அந்த மக்களுங்கிறது யாருன்னா பெரும்பான்மை மக்கள்கிட்ட ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்கணும். எப்படின்னா, waqf போர்டுனா என்ன தெரியுமா, நேராக வருவான், இது ஏன் இடம்னா நீ கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை முதல்ல உருவாக்கணும். அப்படி அந்த எண்ணத்தை உருவாக்குறதுக்கு தான் இதை செஞ்சாங்களா அப்படின்னா அதை நம்ம எதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த வருஷம் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ் வந்து explainer on Waqf amendment bill அப்படின்னு சொல்லி அரசு பூர்வமான press information bureau government of இந்தியாலேயே வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க கொடுத்துருந்ததெல்லாம் நீங்கள் படிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அரசு வந்து ஒரு தகவலை தந்தா எப்படி தரணும் அப்படின்னா, ஒரு நடுநிலையாக ஒரு சப்ஜெக்டை கொடுத்துட்டு இதை ஏற்பவர்கள் எதிர்ப்பவர்கள் ரெண்டு பேரும் படித்து பார்க்கும்போது ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். அப்படித்தானே அரசு தரக்கூடிய தரவு இருக்கும். ஆனால் அரசுடைய தரவு எப்படி இருந்தது என்பதை புடி படித்தாலே இப்போ நீங்கள் இந்த கேள்விக்கெல்லாம் வந்து பதில் வந்துடும். சரி, இப்போ ஒரு waqf board, இப்போ இந்த இவங்க கேள்விக்கு சிம்பிளாக ஒரு பதில் சொல்லி முடிச்சிடலாம். நேற்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, பார்லிமெண்ட் பில்டிங்கே வக்ஃபுன்னு தான் சொல்றாங்க.
ஆமா
அப்போ waqf போர்டுடைய முடிவை எதிர்க்க முடியாது என்பது உண்மை என்றால் இந்நேரம் waqf board வந்து பார்லிமெண்ட் பில்டிங் எடுத்துருக்கணுமே.
ஆமா
ஒரே பதில நான் முடிக்கிறேன், இந்நேரம் எடுத்துருக்கணுமே. அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அந்த வார்த்தை தான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா வார்த்தை ரொம்ப கம்மியாயிடும் சொல்லணும் சொல்லலாம். ஏன்னா மக்கள் மன்றத்தில் முதல்ல எப்பவுமே பாஜகவுக்கு வந்து ஒரு எண்ணம் உண்டு. அது என்ன அப்படின்னா, பாபர் மசூதிங்கிறது ஒரு முஸ்லீம்களுடைய இடம், அதை இடிக்கணும் அப்படின்னு சொன்னா சரி செட் செட் ஆகாது. அது முகலாய காலத்து அவமான சின்னம் அப்படின்னு சொல்லணும். அப்ப அந்த அவமான சின்னம் அகற்றப்பட்ட நாள் அப்படின்னு நம்ம சொல்லணும். இது ஒரு மசூதினா வந்து நம்ம கூட பழகுற இந்துக்களுக்கு கூட ஒரு கவலை வந்துடும். என்னன்னா, ஐயோ அது ஒரு கடவுளுடைய ஆலயம், அது இடிக்கலாமா, இது அவமான சின்னம், இது அகற்றணும். அப்போ waqf board அப்படின்னா முதல்ல வந்து ஒரு அலர்ஜியை உருவாக்கணும். waqf board waqf board முறையா முறைகேடா வந்து எடுத்துருவாங்க இடத்த, முறைகேடா அபகரிச்சிருவாங்க, முறைகேடா தான் இடம் சொல்லிடுவாங்க, இப்படி சொல்லிக்கிட்டே வரணும். அப்படிங்கிறதுக்காக பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோவை பயன்படுத்தியே இவங்க சொல்லக்கூடிய தகவலை படிச்சா ஓரளவு நமக்கு அதில் புரிஞ்சிடும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய கொஸ்டின்ஸை இவங்களே கேட்டு இவங்களே பதில் சொல்றாங்க. அதுல அது மாதிரி ஒரு கொஸ்டின் அதுக்கு ஒரு பதில் அப்படின்னு பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ சொல்றாங்க. அதுல முதல்ல ஒரு கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் நம்பர் நாலுல கேட்கறான், are the waqf properties revocable? Waqf ப்ராப்பர்ட்டிஸை வந்து ரிவோக் பண்ண முடியுமா, எடுக்க முடியுமா, மீண்டும் நம்ம வந்து அதை பழைய இடத்துக்கு கொண்டு வர முடியுமா? உடனே ஒரு பதில் நோ அப்படின்னு படிக்கிறவனுக்கு வந்து ஐயோ waqf ப்ராப்பர்ட்டி ரிவோக். நான் என்ன கேட்கறேன், எதுடா ரிவோக் பண்ணணும்? இத்தனை ஆண்டு காலமா வந்து வக்ஃபாக இருக்கக்கூடிய ஒரு சொத்தை ரிவோக் பண்ணணுமாங்கிற கொஸ்டினே தப்பாச்சே, எதுக்கு ரிவோக் பண்ணணும்? இப்ப ஓகே, வக்ஃபுனுடைய இடம் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களே டாக்குமெண்ட் இல்லை, ஆனா waqf board வந்து waqf waqf இடம்னு சொல்லுது அப்படின்னா அது waqf இடம் இல்லை, ஏன் இடம் சொல்றவங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்க பார்க்கணும்ல.
ஆமா.
அப்போ கொஸ்டின் நம்பர் அஞ்சு பாத்தீங்கன்னா, do all the Islamic countries have waqf properties? இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இவனே கொஸ்டின் கேட்கறான். அஞ்சாவது கொஸ்டின், எல்லா முஸ்லீம் கண்ட்ரிலையும் வந்து waqf waqf board இருக்கா, waqf ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்கறான்.
ஆமா
Do all the Islamic countries have waqf properties? Waqf properties இருக்கா, waqf போர்டுன்னு இருக்கா? இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, தெரியாம சொல்லியிருந்தானா அவனுடைய அறியாமைன்னு எடுத்துக்கலாம், தெரிஞ்சே சொன்னா இதை முள்ள மாதிரி தனம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இதுவும் இது எதுக்கு இவ்வளவு தூரம் இந்த விஷயத்த சொல்றேன்னா, அவங்களுடைய முதல் எண்ணமே மக்கள் மட்டத்தை ஒரு பெர்ஸ்பெக்டிவை உருவாக்கணும். waqf போர்டுனா வருவாங்க, முஸ்லீம் பேர் சொல்லி ஒரு சொத்தை அபகரிச்சிருவாங்க அப்படின்னு. இப்போ என்கிட்ட கூட ஒரு நான் முஸ்லீம் ஒரு கொஸ்டின், இதே மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டேன், முஸ்லீம் அல்லாத ஒரு கொஸ்டின் கேட்டேன். இல்ல waqf போர்டுனா அப்படி சொல்றாங்களே, சரிங்க, ஒன்று ரெண்டு கிடையாது, இந்தியாவிலேயே உங்க கண்ணால நீங்க நிறைய ரயில்வே ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா
பார்த்துருக்கேன். உங்க கண்ணால நிறைய மிலிட்ரி ப்ராப்பர்ட்டி பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து waqf ப்ராப்பர்ட்டி தாங்கிறாங்க. ரயில்வே மிலிட்ரி சர்ச்சைக்குள்ளாகல, ஆனா waqf ப்ராப்பர்ட்டி இது வக்ஃபுன்னு சொல்லிட்டு அது waqf தாயிரங்கிறாங்க. உங்க வயசுல எத்தனை பேர் எத்தனை இடத்த வந்து அந்த மாதிரி waqf எடுத்துட்டு போய் நீங்க பார்த்துருக்கீங்க?
ஆமா.
அவ்வளோ ஒரு பவர் அந்த waqf முதலே சொல்லிட்டேன், அவ்வளோ பவர் waqf board இருக்குது அப்படின்னா இந்நேரம் பார்லிமெண்ட் எந்த எடுத்துட்டு போயிருக்கணும் waqf board.
ஆமா.
நீங்க யாரும் கேள்வி கேட்டுருக்க கூடாது இவ்வளவு நேரத்துக்கு. இப்பதானே பில்லு கொண்டு வரீங்க, இதுக்கு முன்னாடி எடுத்து போயிருக்கணும். அதுவும் இல்லை. இல்ல அப்படி சொல்றது உண்மை அப்படின்னு சொன்னா, இனி இது வரைக்கும் உங்க அனுபவத்துல, ஏன்னா இதை பார்க்குற எத்தனையோ முஸ்லீம் அல்லாதவர்கள் இருப்பாங்க, முஸ்லீம்களே இதை புரிய வைக்கிறதுக்கு இதுவா ஒரு முக்கியமான ஒரு புள்ளியா நான் சொல்றேன். இது வரைக்கும் எத்தனை சொத்துக்கள் அந்த மாதிரி அவங்கவுங்க சொந்த அனுபவத்துல வந்து waqf board வந்து இல்ல இல்ல இது வந்து கொடு அப்படின்னு எடுத்துட்டு போச்சு. எந்த சொத்து நூற்றாண்டுகளாக வக்ஃபாக இருக்கிறதோ அதுதான் வக்ஃபா இருக்கு. புதுசா போய் எந்த இடத்தையும் வந்து வக்ஃபுன்னு சொல்லலை. இப்போ உதாரணம் அந்த திருச்செந்துறை இடத்த,
ம் நேற்று நாடாளுமன்றத்தில் அமித்ஷா இதை தான் குறிப்பிட்டாரு.
அது நான் அதே நாடாளுமன்றத்தில் ஆராசம் சொல்லிட்டார், ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி ஆச்சு, திருச்செந்துறைக்கு போய் நாங்க பார்த்துட்டு நீங்க சொல்றதெல்லாம் அயோக்கியத்தனம்டா, அப்படி ஒரு பஞ்சாயத்தே இல்லைங்க.
ஏன் அங்க திருச்செந்தூர் என்னதான் பிரச்சனை?
அதாவது திருச்செந்தூர் அது அதே நான் சொல்றது பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோல தொடர்ந்து வந்து எந்தெந்த சொத்துக்கள் பத்தி இப்போ பேச போறோம் அப்படின்னு போடும்போது, what are the types of issues complaints prevalent in existing system. இப்போ எக்ஸிஸ்டிங் சிஸ்டம்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லணும். முதல் ப்ராப்பர்ட்டி திருச்செந்துறை தான்.
ம்
திருச்செந்துறை வில்லேஜ்ல the farmer Rajagopal from Tamil Nadu was unable to sell his agricultural land to repay a loan because the Waqf board claimed his entire village.
ராஜகோபாலுங்கிற விவசாயி வந்து இடத்த விற்க போறாரு. விற்க போனா அவருக்கு விற்க முடியல. ஏன் அப்படின்னு கேட்டா waqf board வந்துட்டு இந்த மொத்த வில்லேஜ் எங்களுதுன்னு சொல்லிருச்சு அப்படிங்கிறாங்க. அது உள்ள இருக்கிற ஒரு கோயில் ஆயிரத்தி ஐநூறு வருஷமா இருக்குது கோயில் அப்படிங்கிறாங்க, அந்த கோயில் உட்பட.
கோயில்கள் உட்பட
சரி அப்படின்னா அதுக்கு இவங்களே ஒரு பதில் சொல்றாங்க. The village was historically donated as waqf by Nawab Anwardin Khan in nineteen fifty six. அவங்களே நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல நவாப் அன்வர்தீன் கான் வந்து கொடுத்துட்டாரு.
ஆ
இப்பதான் இந்த இடத்துல வக்ஃபுனா என்னங்கிற இஸ்லாமிய ரீதியான அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வக்ஃபுனா என்ன? இப்போ ஃபாரூக் இருக்கிறாரு, அவர் வந்து இந்த சென்னை மாகாணத்துக்கு அரசரா இருக்கிறாரு அப்படின்னா சென்னை மாகாணத்துல எதெல்லாம் கேட்பாரற்று அனாமதேயமா அரசு சொத்தா இருக்குதோ, நல்ல அரசு சொத்தா, கேட்பாரற்ற சொத்தா, அனாமதேயமா, புறம்போக்கா எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் அவரால் waqf பண்ண முடியுமா? அதான் கொஸ்டின்.
ஆமா,
முடியாது. நீங்க அரசரா இருந்தாலும் அப்ப வக்ஃபுடைய அடிப்படை என்ன? அதான், ஏன்னா இஸ்லாமுக்கு சம்பந்தப்பட்டதான் waqf. ஏன்னா அதுக்கு பேரே முசல்மான் waqf தான்.
ம்
அப்போ ஒரு இஸ்லாமிய சட்டப்படி waqf என்பது இதுதான் அடிப்படை. waqf யாரால செய்ய முடியும்னா ஃபாரூக் என்பவர் தன்னுடைய சொந்த பணத்தாலேயோ தன்னுடைய மூதாதையர் வழியாகவோ ஒரு இடத்தை, அந்த இடத்துக்கு அவர் அவர் ஓனரா இருக்கணும், அதை தான் அவர் waqf பண்ண முடியும். இப்போ இவங்க இப்போ வக்ஃபுக்கு கொடுக்குற அர்த்தம் ஒரு பக்கம், எது இங்க வரும் இது waqf இடம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லுன்றது ஒரு அர்த்தம். வேற என்ன விஷம விஷம கருத்து சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அந்த காலத்துல இஸ்லாமிய மன்னர்களாக, நவாபுகளாக, நிஜாம்களாக இருந்தவர்கள், முகலாயர்களாக இருந்தவர்கள்லாம் வந்து பார்ப்பாங்க, இவ்வளவு பெரிய இடம் இருக்கா, இது வக்ஃபுக்கு எடுத்துக்க. அப்படி கிடையாது, அது அவருக்கு சொந்தமான இடமா இருக்கணும்.
யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சொந்தம்.
அவங்களுக்கு யார் waqf பண்றாங்களோ, நான் ஒரு ஒரு இடத்தை waqf செய்வதாக இருந்தால் அது எனக்கு சொந்தமான இடமாக இருந்தால் மட்டும்தான் waqf சட்டப்படி நான் waqf பண்ண முடியும். எந்த சட்டம்? இந்த waqf amendment bill, Waqf act nineteen ninety five அது இல்லை. இஸ்லாமிய சட்டப்படியே வக்ஃபுக்கு வந்து அதுதான் பண்ண முடியும். அப்ப அந்த திருச்செந்துறை வில்லேஜ் பத்தி இவங்க சொல்லும் போது அது நவாப் அன்வர்தீன் கானுக்கு நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல அவர் கொடுத்தது தரவு இருக்கு. இப்ப அடுத்து இஷ்யூ ஆகுது. இஷ்யூ ஆனா இப்ப எதுக்கு எல்லாம் யோசிச்சு என்ன பண்றாங்க, அந்த ஜீரோ வேல்யூ பண்ணாங்க, பிரச்சனை பண்றாங்க. அப்ப ஜேபிசி போய் பார்த்துட்டு அப்படி ஒரு இஷ்யூவே இல்லை. ஆனா இந்தியா டுடே வந்து இந்த பிரச்சனையை கிரண் ரிஜிஜு எழுப்பின உடனே நாங்க போயிட்டோம் அப்படின்னு கரெக்டா ஒரு ஆறு பார்ப்பனர்களை பிடிச்சி பக்காவா எடுக்கிறான். அங்கேயே இன்டர்வியூ. ஐயோ அவன் எல்லாம் எதை சொல்றான், இந்த கோயில் இருக்கு, இந்த கோயில் உள்ள இருக்கு, இந்த கோயில் உள்ள இருக்கு. ஸோ இது வந்து முந்நூறு வருஷத்துக்கு, இப்ப நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து ஒரு இடத்த waqf பண்றேன், எனக்கு சொந்தமான இடத்த waqf பண்றேன். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல இந்த இடத்துக்கு சம்பந்தமே இல்லாதவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணது இல்லைன்னு ஆயிருமா?
ஆமா.
அவ்வளவுதான் கொஸ்டின் இதுக்கு. அப்ப அது வந்து ஐம்பத்தி ஆறுல பண்ணப்பட்டது, பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறது கொஸ்டின். இது திருச்செந்தூர் சம்பந்தப்பட்டது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல கவனிக்க வேண்டிய அம்சமான முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா நாட்டிலையும் waqf ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து இவன் கேட்கறான். அப்ப அதுல ஃபர்ஸ்ட் பதில் நோ அப்படின்னு. அடடே, அப்ப இந்தியா தான் வக்ஃபு சொத்துக்கள்லாம் வச்சிருக்கு. எப்படி இது எப்படிப்பட்ட ஒரு நரித்தனம், எப்படிப்பட்ட ஒரு நாதாரித்தனம் இதை சொல்லலாம். அப்ப ஏன் அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லிட்டு, since the ownership of uh, not all the Islamic countries of waqf properties, Islamic countries such as Turkey, Libya, Egypt, Sudan, Lebanon, Syria, Jordan, Tunisia and Iraq do not have waqf properties. அடடா, எவ்வளோ பெரிய அர்த்தம். முதல்ல இதுவே போய் எல்லா இந்த எல்லா நாட்டிலையுமே waqf ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இது அப்பவே ஆல்ட் நியூஸ்ல வந்து ஃபேக்ட் செக் பண்ணி அவங்க போட்டாங்க.
ம்
ஆனால் அதை கூட தேவையில்லை. இது எந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைன்னா, இன்னைக்கு நிறைய பார்ப்பனர்கள் போய் செட்டில் ஆகிற நாடே பார்த்தீங்கன்னா துபாய் தான்.
ஆமா.
கோல்டன் விசா வாங்கிட்டேன், இந்த ஒரு பக்கம் முஸ்லீம்களை எதிர்த்துட்டு இருக்கிறான் இந்தியாவில் ட்விட்டர்ல, அப்படியே போடுறான் நான் கோல்டன் விசா வாங்கிட்டேன் துபாய்க்கு அப்படின்னு. அந்த துபாய்க்கு போய் அவன் எந்த பள்ளிவாசல் நுழைஞ்சாலும் அந்த பள்ளிவாசலை கண்ட்ரோல் பண்றது வசாரத்துல் அவுகாஃப். அவுகாஃப்னா என்ன? வக்ஃபுடைய பன்மை தான் அவுகாஃப். அவுகாஃப் மினிஸ்ட்ரின்னு ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது. இவன் வந்து வக்ஃபு ப்ராப்பர்ட்டியில் அந்த பள்ளிவாசல் waqf property. Tunisia, Egypt, Libya, இவன் என்னென்ன கண்ட்ரி லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கானோ அந்த கண்ட்ரி, இந்த கண்ட்ரில இல்லாத குவைத்து, துபாய், சவுதி அரேபியா எல்லா நாட்டிலையும் எல்லா மசூதியுமே அவுகாஃப் வக்ஃபு தான். அப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் தான் சொன்னேன், ஒரு சின்ன மக்காவுக்கு போனீங்கன்னா ஒரு சின்ன சேர் இருக்கும், ஒரு குரான் இருக்கும். அஞ்சு திரம் பத்து திரம் கொடுத்தா குரான், அஞ்சு ரியால் பத்து ரியால் பத்து ரியால் கொடுத்தா குரான் கிடைக்கும். அந்த குரானை வாங்கி அவங்க நீங்க வக்ஃபு பண்ண போறீங்களான்னு கேட்பாங்க. ஆமான்னு சொன்னா ஒரு சீல் அடிப்பாங்க, பார்த்துருப்பீங்க, வக்ஃபுன் லில் ஹரம் அப்படின்னு அடிப்பாங்க.
ஆமா ஆமா
நீங்க சேரை கொடுக்கறதா இருந்தா அந்த அஞ்சு ரியால் நினைக்கிறேன், அந்த சேர் சைனா சேர் மாதிரி இருக்கும், அப்படி தூக்கிட்டு போகலாம், அப்படி இழுத்து போட்டு அந்த உட்காந்துருவாங்க, டக்கு டக்குன்னு உட்காருவாங்க.
ஆமா.
முடியாதவங்க வந்து தாங்கி தாங்கி நடப்பாங்க. அதன் பின்னால வக்ஃபுல் ஹரம்னு எழுதியிருக்கும். அது என்ன ஒரு இது மார்க்கர்ல எழுதிருவாங்க, பர்மனன்ட் மார்க்கர்ல வக்ஃப் லில் ஹரம் அது எழுதிட்டா அதுதான் வக்ஃபுல் ஹரம்.
ம்
அங்க அது போதும். அங்க புதுசா waqf board தேவையில்லை, ஆனா அங்க வக்ஃபு மினிஸ்ட்ரியே இருக்கு, இது எல்லாத்தையும் நிர்வாகம் பண்றது. ஸோ இதன் மூலமா இவர்கள் சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னா, எல்லாமே பொய் செய்தியா, அரசனுடைய தரப்புலன்னு சொல்லப்பட்டது எல்லாமே பொய். அப்ப இது என்னன்னா ஒரு பெர்ஸ்பெக்டிவ் என்ன கிரியேட் பண்றாங்கன்னா, வக்ஃபுனாலே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை நிலங்களை அபகரிப்பதற்கு இஸ்லாமியர்கள் கையாண்டு வரக்கூடிய ஒரு முகைமை.
சரிண்ணா, இப்போ இதுல பாஜக தரப்புல இருந்து வைக்கக்கூடிய இன்னொரு வாதம் என்னன்னா, இப்ப இவ்வளவு பெரிய நிலம் இருக்குது வக்ஃபுக்கு, ஏழரை லட்சம் ஏக்கருக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை நிர்வகிக்கிறதுல ஒரு முஸ்லீம் அல்லாதவர் உள்ள வந்தா என்ன பிரச்சனை? ஏன்னா அங்க எதுவும் தவறு நடக்கல அப்படின்னா அப்ப உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது?
அதை தான் நம்ம சொல்றோம், ஒரு திருப்பதி தேவஸ்தானத்தை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு முஸ்லீம் உள்ள வைக்க முடியுமா? அதை வச்சா அதை ஏத்துக்குவாங்களா? அல்லது ஒரு முஸ்லீமுக்கு அதனுடைய புனிதத்துவம் தெரியுமா? இப்ப இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருந்த இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்லாம் வக்ஃபு ப்ராப்பர்ட்டியே இல்லை அப்படின்னு ஒரு ஒரு அவர் அரசே ஒன்றிய அரசே போய் சொல்லுது. நாளைக்கு ஒரு முஸ்லீம் அல்லாதவர் வச்சு அவருக்கு என்ன அது வந்து விளங்கும்? ஒண்ணு ரைட்டு. இப்ப இன்னொன்னு என்ன கேட்கறேன்னா, இதுல இன்னொரு விஷயமும் இதுல ஒளிஞ்சிருக்கு. என்னன்னா, முஸ்லீம் அல்லாத நிர்வாகி மட்டும்தானா அல்லது முஸ்லீம் அல்லாத நீதிபதி உங்களுக்கு வேணுமா? ஏன்னா இன்னைக்கு அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ட்ரிபியூனல் கம்போசிஷன் அப்படின்னு கொடுத்து ஒரு judge including additional district magistrate Muslim law expert அப்படின்னு இருந்துச்சு இதுக்கு முன்னால. இப்போ அதுக்கப்புறம் Muslim law expert removed, includes district court judge chairman and joint secretary state chairman.
O
நான் என்ன சொல்றேன்னா, waqf ட்ரிபியூனல் ஒன்று வச்சிருந்தீங்க. அந்த waqf ட்ரிபியூனல்ல இருக்கிறவர் முஸ்லீம் ஜட்ஜா இருக்கிறாரு, முஸ்லீம் லா எக்ஸ்பர்ட் முஸ்லீம் ஜட்ஜா இருக்கிறார். அந்த முஸ்லீம் ஜட்ஜ், அப்ப நீங்க ஒரு ஜட்ஜை பார்க்கும்போது இவர் waqf ட்ரிபியூனல்ல ஜட்ஜா ஜட்ஜா பார்க்கல, அவரை முஸ்லீம் ஜட்ஜா பார்த்தீங்க. உங்களுக்கு ஜட்ஜே மதமா பார்க்கும்போது நாங்க ஒரு ஆபீசரை மதமா பார்த்தா சிக்கல் வருமா இல்லையா?
கண்டிப்பா.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த முஸ்லீம் ஜட்ஜ் ஜட்ஜ் அவரு அவரை அப்படி பார்க்க கூடாது, சட்டப்படி தப்பு, அது நீதிமன்ற அவமதிப்பு. ஆனா ஒரு நீதிபதியையே முஸ்லீம் ஜட்ஜா முஸ்லீம் லா எக்ஸ்பர்ட்டா நீங்க பார்க்கும்போது ஒரு சாதாரண ஆபீசரை நான் ஏன் பார்க்க முடியாது? அப்படி உங்க கோணத்துல இவர் இருந்தா முஸ்லீம்களுக்கு ஆதரவா போயிருவாரு அப்படின்னு நீங்க நினைக்கும் போது, நம்ம கோணத்துல இவர்கள் இருந்தா முஸ்லீம்களுக்கு எதிராக போயிருவாங்கன்னு நம்ம நினைக்கலாம்ல. அப்ப அது லாஸ்ட் சிம்பிள் லாஜிக்கல் கொஸ்டின் என்னன்னா, திருப்பதி தேவஸ்தானத்துக்கோ ஹெச்ஆர்என்சிக்கோ நிர்வகிப்பதற்கு அந்த போர்டுல வந்து முஸ்லீம்களை அனுமதிக்க முடியுமா? ஆனா அனுமதிச்சா செக்குலரா இருக்குங்கிறது வேற விஷயம். அப்படி அனுமதித்து வீண் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணணுமான்றது ஒரு விஷயம். இன்னொன்னு, மறைமுகமாக நீங்கள் முஸ்லீம்களின் மீது நிர்வாகத்திற்குள் அவர்கள் நேர்மையாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பொறியை வைக்கிறீங்கல்ல. வக்ஃப் போர்டுல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நேர்மையா இருக்க மாட்டாங்க, அதனால ஒரு முஸ்லீம் இல்லாதவர் வச்சா அந்த சொத்தை வந்து சிறப்பு சிறப்பாக கண்காணிக்க முடியும் அப்படிங்கிற கொஸ்டின்.
ம் ம் ஆ
அதனால தான் இந்த வாதம் அடிபட்டு போகுதுங்கிற.
அதே மாதிரி இன்னொரு ஒரு வாதமும் சொல்லப்படுதுண்ணே, இங்க வக்ஃபுடைய விஷயத்துல waqf board வந்து இதை waqf இடம்னு சொன்னாங்கன்னா waqf இடம் தான், இது நீதிமன்றத்துக்கே போக முடியாது, நீதிமன்றத்துக்கு மீறின ஒரு பவர் waqf board கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்ப நீதிமன்றத்துக்கு போறது சரிதானே அப்படின்னு சொல்லி ஒரு சாமானிய மக்களோட கேள்வி வரும்ல.
அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற வாதத்தை waqf ட்ரிப் waqf board இருக்குது, அதுவே வந்து குவாசி ஜுடிஷியரி, அதுவே முடிவு பண்ணிருச்சுன்னா அந்த இடம் வந்து waqf board தான் அப்படின்னு. ஓகே, உண்மைதான் அது. அதுக்கப்புறம் waqf ட்ரிபியூனல் தீர்ப்பாயம், அப்போ அதுக்கு அடுத்து வந்து waqf ட்ரிபியூனல் இருக்கு, அது நீதிமன்றமே.
ம்
இந்த ட்ரிபியூனலுக்கு மேல நீங்க ஹைகோர்ட்ல அப்பீலே போக முடியாது அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி தான் பாராளுமன்றத்திலேயே அமைச்சர்களும் சொல்கிறார்கள். அந்த நான் ஏற்கனவே படிச்சு காட்டினேன் இல்லையா, அந்த பிஐபியுடைய பிரஸ் ரிலீஸ், அது என்ன சொல்லுதுன்னா, நோ ஜுடிஷியல் ஓவர் சைட் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு, there is no judicial oversight on tribunal decisions. Waqf board, போர்டுக்கு மேல ட்ரிபியூனல், ட்ரிபியூனல் ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டா அதுக்கு மேல யாருமே அதை கேள்வி கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கேள்வி, உங்க கேள்வி மட்டும் இல்ல, ஒன்றிய அரசுமே அப்படி சொல்லுது. டெசிஷன்ஸ், அதாவது further complicating waqf management without possibility of appealing to a higher judicial body, decision made by the tribunal may undermine transparency. இதை கொஞ்சம் கூட நேர்மை இல்லாத வகையிலே ஒரு அரசு எப்படி இதை வெளியிடும்? சாமானியர்கள் பேசலாம். ஏன் அப்படின்னா, according to Waqf Act nineteen ninety five section eighty three sub clause nine படி Waqf tribunal can be challenge in high court within ninety days through revision petition. நீங்க ஒரு ரிவிஷன் பெட்டிஷன் போட்டு waqf ட்ரிபியூனலே கொடுத்த தீர்ப்பை ஹைகோர்ட்ல சேலஞ்ச் பண்ணலாம் பண்ணலாம் சட்டம் இருக்கு.
பண்ணலாம் ஓ
அதுதான் நான் அயோக்கியத்தனங்கிறேன். எங்க கிட்ட வழக்கு இருக்கு, நாங்க நடத்திட்டு இருக்கிறோம் வழக்கு.
ம்
அட ஹைகோர்ட்ல உங்களுக்கு வரலன்னா எஸ்எல்பி போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போலாம்.
சில முக்கியமான வழக்குகளில் உயர்நீதிமன்றமே முன் வந்து அந்த வழக்கு எடுக்குது.
ம்.
இதுல என்ன பிரச்சனையை கண்டீங்க நீங்க? அப்படி நான் அதுதான் ஆரம்பத்தே சொல்லிட்டேன். ஏடா இப்படி எல்லாம் ஒரு பவர் இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா இப்படிலாம் நம்ம எப்படியாவது அடிச்சு பிடிச்சி ஒரு ஐம்பது கோடி செலவு பண்ணி waqf board சேர்மன் ஆகி இருக்கிற பொருள் இருக்கிற நாட்டில் இருக்கிற சட்டமன்றம், போலீஸ் ஸ்டேஷனு எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களுடைய வீடு, நமக்கு பிடிக்காத வீடெல்லாம் waqf போர்டுன்னு சொல்லி வலிச்சு போட்டுருக்கலாமே. அப்படி ஒரு சட்டம். நான் நேற்று வந்து பேசிட்டு இருக்கும்போது ஜி கே நாகராஜன் சொல்லி இந்த பிஜேபியில இருந்து அவர் பேசிட்டு இருந்தார். நான் வந்து இதுல அதனா ராணிப்பேட்டையில் இப்படிதான் ஒரு இஷ்யூ வந்தது, ஒரு சின்ன சமாதியை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணி இது waqf board இடம்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கெல்லாம் கொஞ்சம் பேர் சேர்ந்து வந்து அதை வந்து இது waqf போர்டுக்கு இவ்வளவு எதேச்ச அதிகாரமா அப்படின்னு பிரச்சனையை வந்து இது பண்ணி அதை மீட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னார். உடனே நெறியாளர் கேட்டார், நீங்களே போய் மீட்டு கொடுத்தீங்களா? ஆமா, நாங்கெல்லாம் போய், அதாவது பிஜேபி நாங்கெல்லாம் போய் மீட்டு கொடுத்தோம். அப்ப நான் சொன்னேன், பாருங்க இதுக்கு எதுக்குங்க இவ்வளவு பெரிய அமெண்ட்மெண்ட் பில்லுலாம், இவரே போய் மீட்டு கொடுத்துட்றாரு, இவரே போய் மீட்டு கொடுத்துட்றாரு. அப்ப waqf போர்டுக்கு எங்க அவ்வளவு பெரிய பவர் இருக்கு? நாகராஜ் போனாலே வேலை முடிஞ்சிருது, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய அமெண்ட்மெண்ட் பில்? அப்ப என்ன உங்களுடைய நோக்கம்? சட்டப்படியும் நீங்கள் சொல்வது நியாயம் அல்ல. நீங்க எல்லாமே இருக்கிறது எல்லாமே போய் இப்போ last and last but not least என்ன சொல்றாங்க, டிஜிட்டல் இந்தியால எல்லாம் டிஜிட்டல் ஆகுறது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க.
ஆமா.
நேற்று விவாதத்தில் இருக்கும்போது இன்னொருத்தர் இன்னொரு வலதுசாரி ஆதரவாளர் சொன்னார், ஒரு தட்டுல எல்லாம் வந்துடும், அது எதுக்கு உங்களுக்கு பிரச்சனை? டிஜிட்டலைஸ் பண்ணிடுவாங்களாம். ஏழரை கோடி ஏழரை லட்சம் ஏக்கர் மேல இருக்கக்கூடிய இடங்களை டிஜிட்டலைஸ் பண்ணி எல்லாத்தையும் பக்காவா தரவுகள்லாம் அடுக்கி பக்காவா பண்ணிடுவாங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. அப்பதான் நான் அங்கேயும் சொன்னேன், இப்போ இங்கேயும் சொல்றேன், இந்த கவர்மெண்ட்டுக்கு பேரே no data alliance, N D A அலையன்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இந்த கவர்மெண்ட்டுக்கு பேரே நோ டேட்டா அலையன்ஸ். எத்தனை பேர் ஒன்றிய அர அமைச்சர் எந்திரிச்சு கேரளாவுடைய இயற்கை சீற்றம் நடந்துச்சு பார்த்தீங்களா, கேரளாவில் லேண்ட்ஸ்லைட் நடந்துச்சுல வயநாட்டில், அதற்கு பிறகு வந்து ஒன்றிய அமைச்சர் எந்திரிச்சு பேசுறாரு, ஒன்றிய அரசிடம் இயற்கை சீற்றங்களின் மூலமாக இறந்தவர்களுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதனுடைய தரவு இருக்கா?
வயநாட்டுல.
எங்ககிட்ட இயற்கை சீற்றங்கள் மூலமாக இறந்தவருடைய தரவு இல்லை, அந்த டிஜிட்டலைஸ்டு டேட்டா எங்களிடத்துல இல்லை. எக்ஸாமினேஷன்ஸ்ல பேப்பர் லீக் ஆயிடுச்சுல, வினாத்தாள் கசிவு, இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த மோடி ஆட்சியிலே நடந்த வினாத்தாள் கசிவினுடைய தரவுகள் எங்களிடத்திலே இல்லை.
ஆமா.
Discrimination against S C S T in educational institutions, கல்வி நிலையங்களிலே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஓரவஞ்சனை ஏற்றத்தாழ்வுகளை பற்றிய தரவுகள். இப்போ ரோஹித் வெமுலா இறந்து போனாரு, எஸ்சி எஸ்டிக்கு அகைன்ஸ்டா வந்து இது மாதிரி அட்ராசிட்டிஸ் நடக்குது, இது சம்பந்தமா எவ்வளோ தாக்குதல் நடந்திருக்கு, எவ்வளோ பேர் இறந்திருக்காங்க, இது சம்பந்தமான டேட்டா அரசிடத்துல தரவு இல்லை. Suicides of medical interns in government hospital, government hospital medical interns பண்ண போறாங்கல்ல, அதுல எத்தனை பேர் தற்கொலை பண்ணி இறந்தாங்க என்கின்ற டேட்டா இந்த கவர்மெண்ட் கிட்ட இல்ல.
டெத் இன் ஃபார்மர் ப்ராட்டஸ்ட், விவசாயிகள் போராட்டத்தில் எத்தனை பேர் இறந்தாங்க என்கின்ற தகவல் இந்த அரசிடத்துல இல்லை. கொரோனா நேரத்தில் எவ்வளவு பேர் இறந்து போனார்கள் என்கின்ற தகவல் இந்த அரசாங்கத்திடத்திலே இல்லை. பணமதிப்பிழப்பீட்டின் போது எத்தனை பேர் வந்து வங்கி வாசல்லையும் ஏடிஎம் வாசல்லையும் செத்து போனாங்க என்கின்ற தகவல் இந்த அரசிடத்திலே இல்லை. இவனுக்கு வந்துட்டு ஆனுங்க தூக்கிக்கிட்டு waqf போர்டுல இருக்கிற ஏழரை லட்சம் ஏக்கரை வந்து டிஜிட்டல் பண்ண ஒரு தட்டு தட்டா வந்துருமா எல்லாம். அப்ப இதெல்லாம் தானே நமக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது. இன்னும் வந்து ஒரு படி மேல சொல்றதா இருந்தா, நமக்கே ஒரு பெரிய பாயிண்டா வச்சு சொல்றதா இருந்தா, சச்சார் கமிட்டியின் அறிக்கையை சொல்லுவோம். உண்மையிலே சச்சார் கமிட்டி அறிக்கை சொல்லுச்சு, waqf போர்டில் வந்து நீங்க ரெகுலேஷன் அண்ட் ஃபங்க்ஷனிங் ஆஃப் முத்தவல்லிஸ், அது உண்மை தானே. முத்தவல்லிகளுடைய எதேச்சதிகாரம் நிறைய பள்ளியாசல் இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வரணும் முத்தவல்லிஸுக்கு, மேனேஜ்மெண்ட் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வந்து கரெக்டாக கொண்டு வரணும். இதெல்லாம் சச்சார் கமிட்டி சொன்னது தான். அதனோட ஒரு ஆறு பாயிண்ட்டை சொல்றேன் பிஐபிஏ. நான் என்ன கேட்குறேன், நல்லா வாழ்ந்து சொத்து சுகத்தை பார்த்து வரவங்களுக்கு இதெல்லாம் ஓகே. இதே சச்சார் கமிட்டி ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லிச்சு, இந்தியாவிலேயே முஸ்லீம்களுக்கு அதிகப்படியாக இடஒதுக்கீடு தரப்பட்டிருக்கக்கூடிய இடம் சிறைச்சாலைகள் அப்படி. அந்த சச்சார் கமிட்டி அறிக்கையை முடிவு பண்ணி இப்போ வரைக்கும் நீங்க சம்பால் பள்ளிவாசல் தலைவரத்துக்குள்ள போட்டீங்களே, இந்த அன்வர் அலி அவரத்துக்குள்ள போட்டீங்க. அவர் பசங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வழக்கு போட்டு ஒரு லட்ச ரூபா நீங்க வந்து ஷூரிட்டி கட்டணும்னு போட்டிருக்காங்க. அவர் பசங்க எல்லாருமே அட்வொகேட்ஸ். இன்னைக்கு சம்பால் நீதிமன்றமே வந்து பாய்காட் பண்றாங்க, கோர்ட் பாய்காட், எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இன்னும் எங்களுக்கு அங்க இடஒதுக்கீடு அதிகமாக தான் கொடுத்துட்டு இருக்கீங்க, பண்ற ஆளுங்க அங்க பண்ணுங்க. அப்போ சச்சார் கமிட்டி அறிக்கை சொன்னது, ஆறிலிருந்து பதினான்கு வயது வரை, ஆறுல இருந்து பதினாலு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய முஸ்லிம்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் பள்ளிக்கூடத்துக்கே செல்வதில்லை. அதை மாத்துறதுக்கு முயற்சி எடுத்துட்டீங்களா? சச்சார் கமிட்டி அறிக்கை தூக்கிட்டு வந்துட்டானுங்க, ஆகாத waqf board அமெண்ட்மெண்ட் பில் செய்யறோம் அப்படின்னு. அதே போல நேஷனல் ஆவரேஜ் ஏழு பர்சன்டேஜ், முஸ்லீமுடைய ஆவரேஜ் மட்டும் நாலு பர்சன்டேஜ். இருபது வயசுக்கு மேல எவனும் எதுவும் படிக்கிறது கிடையாது. அதே போல இருபதுல ஒரு ஆள் தான் பிஜியே படிக்கிறான். அது படிச்சா பெரிய விஷயம். அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு வெறுத்து போய் சச்சார் கமிட்டி சொல்லிச்சு, படிக்கவே கூடாது, படிச்சா தீட்டு, படிச்சான்னா அவன் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்து என்றெல்லாம் சொல்லப்பட்ட எஸ்சி எஸ்டியே முஸ்லீம் கூட மேல போயிட்டான், இவன் ஏன் இப்படி இருக்கிறான், இவனை ஏதாவது பண்ணி முன்னேற்றி விடுங்கன்னு அதை வந்து வந்துட்டீங்களா அங்க நொட்டுறதுக்கு? நீங்க அதை விட்டுட்டு waqf board அமெண்ட்மெண்ட் பத்தி பேச வந்திருக்கீங்களே. அப்போ விடிய விடிய ரெண்டு மணி வரைக்கும் பேசியிருக்கானுங்க.
ம் பதினாலு மணி நேரத்துக்கு மேல விவாதம்.
அகிலேஷ் யாதவ் கேட்டார், ஏம்பா படிப்புக்கு ஏதாவது வழி சொல்லுவீங்களா, விலைவாசிக்கு ஏதாவது வழி சொல்லுவீங்களா, வேலை வாய்ப்புக்கு ஏதாவது வழி சொல்லுவீங்களா, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிஞ்சு போய் கிடக்குது அதுக்கு ஏதாவது வழி சொல்லுவீங்களா, எதுக்கு வழி சொல்லுவீங்க? அப்போ உடனே டென்ஷன் ஆகிட்டாப்புல இவரு கிரண் ரிஜிஜு, நான் வந்து ஒரு சவாலா எடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா waqf சொத்துக்கள்லாம் அப்படியே எடுத்து அதுல இருந்து வருமானத்தை, ஏண்டா waqf சொத்துக்களே தர்மமா தரப்பட்டது, அதுல இருக்கக்கூடிய எல்லாரும் சொற்ப வாடகை கொடுத்துட்டு இருப்பாங்க, அதுல இருந்து நீ எப்படி முதல்ல ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுவ, அதுவே தப்பாச்சே முதல்ல. இது ஒரு பக்கம். நீங்க என்னென்னலாம் செய்வீங்கன்னு சொன்னீங்க அதெல்லாம் செஞ்சிட்டீங்களா? நான் வந்த உடனே பதினஞ்சு லட்ச ரூபா கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துருவேன், உங்களால் தலைவரே சொன்னார், அதை செஞ்சாரா? ஐயோ டாக்ஸ் பேயர்ஸ் எல்லாம் பாவமாச்சு, நான் வந்தேன்னா டாக்ஸ் பேயர்ஸ் அக்கௌண்ட்ல வந்து ஈஸியா பணம் வர வைப்பேன், அவங்க நியாயமா பட்டி இது வரைக்கும் கட்டியிருக்கிறாங்க, இதெல்லாம் கேட்டு கை தட்டினா எல்லாரும் ஐயோ சூப்பரா வந்துருவார் மோடி அப்படின்னு. அந்த வாக்குறுதி நிறைவேற்றிட்டீங்களா? நான் வந்தேன்னு சொன்னா சைனாவுடைய ரூபாய் இறங்கல, அமெரிக்காவுடைய ரூபாய் இறங்கல, ரஷ்யாவுடைய ரூபாய் இது கரன்சி இறங்கல, இந்தியாவுடைய ரூபாய் மட்டும் ஏன் இறங்கிட்டே இருக்கு? எனக்கு எனக்கு புரியல, எதுக்கு இந்த மாதிரி உழுந்துட்டே போகுது? நான் வந்தா மாத்தி வைப்பேன்னாரு, அதை மாத்தினாரா? Give me fifty days burn me alive if I am wrong அப்படின்னாரு. ஐம்பது நாள் தான் நான் எல்லாத்தையும் அப்படியே வெள்ளையா மாத்தி விட்டுறேன் டிமானிடைசேஷன் பண்ணினாரு. வங்கி வாசல்ல நின்று செத்தவனும் கால் கடுக்க நின்று செத்தவனும் டிமானிடைசேஷன்ல உளுந்தவன் இன்னைக்கு எந்திரிக்காம இருக்கிறான். நிறைய பேர் பொதுவாக வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா தெரியும், இன்னைக்கு எந்திரிக்காம இருக்கிறான், பாக்குற பொதுமக்களுக்கு தெரியும். அப்போ சொன்ன வாக்குறுதி எல்லாம் இவனுங்க அப்படியே கிழிச்சு தள்ளிட்டானுங்க. இப்ப புதுசா வந்து நாங்க waqf சொத்துக்களை எடுத்து பண்ணுவோம் அப்படின்னா, waqf சொத்துக்கள் என்பதே தானத்தின் அடிப்படையில் தர்மத்தின் அடிப்படையில் தரப்பட்டவை. லாஸ்ட் பட் not least, முறைகேடுகள் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அதை சரி கட்டணும்னா டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல் இருக்குது, அதுக்கு மேல டிஆர் எயிட்டின்னு ஒன்று இருக்கு, டெப்ட் ரெக்கவரி அப்பலேட் ட்ரிபுனல் ஒன்று இருக்கு, நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் ஒன்று இருக்குது, பசுமை தீர்ப்பாயம், நேஷனல் கிரீன் அப்பலேட் ட்ரிபுனல் ஒன்று இருக்கு.
ஆமா,
அதே மாதிரி waqf ட்ரிபுனல் மேல ஒரு அப்பலேட் ட்ரிபுனல் வச்சுட்டு போங்க, நேரடியாக ஒரு அமைச்சகம் போட்டு கண்காணிங்க, என்ஹான்ஸ் பண்ணுங்க சார். நீங்க waqf சொத்துக்களை சீரமைக்க போகிறோம், சரி செய்ய போகிறோம் என்கின்ற பெயரில் இன்னும் அதை நெருக்கடி கொடுத்து நாங்க கிளாஸ் செக்ஷன் பிப்டியை நீக்கிட்டோம், இனிமே கவர்மெண்ட் சொத்துக்கள் எதுவுமே வந்து வக்ஃபா வந்து கிளைம் பண்ண முடியாது, இப்படி நீக்குனா waqf சொத்தை சீரமைப்பீங்களா? எதை செய்தால் இனி குறிப்பிட்ட சில சொத்துக்கள் waqf சொத்துக்களாக இருக்காதோ அதில் செஞ்சிருக்கிறீங்க. அப்ப இருக்கிற waqf சொத்துக்களையே waqf அல்ல என்று மாற்றுவதற்கு என்னென்ன சட்டம் போடணுமோ அதை போட்டுட்டு நாங்க waqf சொத்து வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுவோம் என்று சொல்வது வேடிக்கை தானே, நகைமுரண் தானே.
இல்ல பெண்களுக்கு இது மூலியமா அவங்க வாழ்க்கை மேம்படும், பெண்களை உள்ள கொண்டு வரோம், பெண்களை முன்னிலைப்படுத்துறமே அப்படிங்கிறாங்களே.
ஏற்கனவே வக்ஃபுல எல்லாருமே, waqf போர்டில் எல்லாருமே பிஜேபியை சார்ந்த அந்த அம்மா ஒரு அம்மா கூட வக்ஃபுல இதுல இருக்குது, மைனாரிட்டி கமிஷன்ல இருக்குது, வக்ஃபுல இருக்குது, அதெல்லாம் இருக்க தான் செய்யறாங்க. சரி ஓகே, இவங்களுக்கு புதுசா பெண்கள் மேல கரிசனை வந்திருக்குது அப்படின்னு சொன்னா ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், நான் எப்பவுமே சொல்றது இப்போ அதான் சொல்லுவேன். இந்த பில்கிஸ் பானு கற்பழிப்பு குற்றவாளிகளை மோடி முதல்வராக இருக்கும் பொழுது கற்பழிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய குற்றவாளிகளை மோடி முதல்வராக இருக்கும் பொழுது மோடியினுடைய காவல்துறை எஃப்ஐஆர் கூட பதிவு செய்ய மறுத்த கற்பழிப்பு குற்றவாளிகளை உச்ச நீதிமன்றம் வரை போய் அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வைத்து சிபிஐ வழக்கு குஜராத்தில் விசாரித்தால் நீதி நீதி கிடைக்காது என்று அந்த வழக்கை மகாராஷ்டிராவிற்கு மாத்தி, இந்த ஸ்டேட்ல இருந்தா நீதி கிடைக்காதுன்னு மகாராஷ்டிராவுக்கு மாத்தி, மகாராஷ்டிராவில் சிறப்பு நீதிமன்றம் இருபது பேரை தண்டித்தது. அதில் பன்னிரண்டு பேர் இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் என்றால் எட்டு பேர் அரசு மருத்துவர்களும் அரசு காவல்துறை அதிகாரிகளும். அவங்களை விடுதலை பண்ணீங்களே, அந்த முஸ்லீமுக்கு ஏன்டா இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணீங்க? அந்த முஸ்லீம் பொண்ணுக்கு, அவ முஸ்லீம் பொண்ணு இல்லையா? நீங்க எங்களை கற்பழிக்காம இருங்க எங்க பொண்ணுங்களை, அது போதும். எங்க பெண்களுடைய கற்பழிப்பு கற்ப சூறையாடாம இருங்க. நாங்க ஹோலியில நடந்து போனா விருப்பம் இல்லாத எங்கள் முஸ்லீம் பெண்களின் மீது எந்த கலர் பொடியும் தூவாம இருங்க, அது போதும். எங்கள் முஸ்லீம் பெண்களை கற்பழித்தவருடைய வய வயிற்றுகளில் எங்களுடைய உங்களுடைய எங்களுடைய கருவை கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானங்கள் எடுக்காமல் இருங்க, அது போதும். எங்களை நீங்க ரெப்ரசன்டேஷன்ல நாங்களே பார்த்துக்கிறோம். அதையும் மீறி அதையும் மீறி நீங்க முஸ்லீம் பெண்களை ரெப்ரசன்டேஷன் தரணும்னா எங்க பொம்பளைங்களை எம்பி ஆக்குங்க.
ஒரு அதான் ஆராசா சொன்னார், ஒரு எம்பி கூட முஸ்லீம் எம்பி இல்லாத நீங்கள் எங்களுக்கு செக்குலரிசம் பாடம் எடுக்கிறது தான் வேடிக்கை அப்படின்னார். அப்போ ஒரு முஸ்லீம் எம்பி கூட வைத்துக் கொள்ளாமல் ஒரு ரெப்ரசன்டேஷன் கூட கொடுக்காம, அப்ப நான் அதான் சொல்றேன், ரெப்ரசன்டேஷன் எங்களுக்கு தரணும்னா வக்ஃப் போர்டில் தராதீங்க. நாங்க அந்த மாதிரி மத மத ரீதியா போக விரும்பல. எங்களை முஸ்லீம் எம்பி பெண்களை வந்து எங்க முஸ்லீம் பெண்களை எம்பிக்களாக்கு, அப்ப நாங்க மகிழ்ச்சி அடைவோம். அதுதான் நியாயமான ஒரு கருத்தாகவும் இருக்கும்.
அதே மாதிரி இப்போ ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்று அஞ்சு வருஷம் வரைக்கும் அவரால் waqf பண்ண முடியாது, தானம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்களே, இது எதுக்குண்ணா அது?
புது ரூலு. இப்போ நான் வந்து ஒரு வந்துட்டேன், டக்குன்னு வந்து ஒரு ஒரு இடத்த வந்து என்னால் தர்மம் பண்ண முடியும். நான் வந்துட்டேன், என்னுடைய சொத்தை நான் தர்மம் பண்ணிடணும்னா என்ன, புது புதிதாக யாராவது தர்மம் பண்றவங்களும் இப்போ தடுக்கணும். ஏற்கனவே தர்மமானதையும் தடுக்கணும், ஏற்கனவே டிஸ்பியூட்ல இருக்கிறதையும் தடுக்கணும், புதுசா ஒருத்தன் waqf பண்றதையும் தடுக்கணும். அதுக்கு என்ன பண்றது? இப்போ நான் வந்து இஸ்லாம் ஆயிட்டேன், நான் உடனே ஒரு ஒரு மகிழ்ச்சி மிகுதியில என் சொத்துக்கள் எல்லாம் இப்போ பாத்தீங்கல்ல, சவுதியில வந்து பில்லியனியர் பட்டியலில் இருந்து ஒருத்தர் வெளியேறிட்டார்.
ம்
பில் அவர் சவுதியில பெரிய பணக்காரர் பட்டியலில் இருந்து ராஜஹி பேங்குடைய ஓனர், அவர் ராஜஹி இஸ்லாமிக் பேங்குடைய ஓனர், அவர் தான் அந்த பட்டியலிருந்து வெளியேறார். எப்படின்னா சதக்கா பண்ணி வெளியேறார்.
ஓ
தர்மம் பண்ணிட்டு பில்லியன் கணக்கில் தர்மம் பண்றாரு, வெளியேறார். அந்த மாதிரி யாராவது அதுக்கு வந்து பெரிய பெரிய சொத்துக்கள் எல்லாம் போட்டா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பண்ணிட்டா நீ செய்ய முடியாது. ஏன்? waqf அமெண்ட்மெண்ட் பில் படி நீ அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருக்கணும். இது எந்த மதத்துக்காவது பொருந்தக்கூடிய நியாயமா? ஒரு மதத்துல வந்துட்டா அந்த மதத்துல வந்து தர்மம் பண்றது, தியானம் பண்றது, இப்ப கோயிலுக்கு கட்டுறது எல்லாமே அந்த மதத்துடைய உரிமை. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்ப அந்த மதத்தை ஏற்ற ஒருத்தன் அஞ்சு வருஷம் பிராக்டிசிங் முஸ்லீமா இருந்தா தான் தர்மம் செய்ய முடியும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்துவம். அது அடிப்படை மத உரிமைக்குள்ளே தலையிடுவது. இதைத்தான் பேராசிரியர் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் அவர்கள் சட்டமன்றத்திலே சொன்னார். சிறு சிறுபான்மையினர் அவர்களுடைய இடங்களை வாங்குவதற்கும் நிர்வகிப்பதற்கும் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஆர்டிகிள்ல வந்து அதுக்கான உரிமை இருக்குது. இது அதில் தலையிடக்கூடியது. எங்களுடைய நம்முடைய எம்பி கே சி வேணுகோபால் அவர்கள் சொன்னாங்க, அமெண்ட்மெண்ட்டுக்கு என்னன்னு எதிர் எதிர்கட்சிக்கிறத கருத்தே கேட்காம நீங்க செய்யறது என்பது கான்ஸ்டியூஷனை புல்டோஸ் பண்ற மாதிரி, கான்ஸ்டியூஷனை புல்டோசர் வச்சு இடிக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னாரு. எனவே இது அரசமைப்பு சட்டத்தையே வந்து புல்டோசரை வச்சு இடிக்கிற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்னே ஒன்று சொல்லுவேன், அது இருக்கும்போதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. இப்போ இவனுக்கு புதுசாக அமெண்ட்மெண்ட்லாம் பண்ணி என்ன பண்ணுவானு தெரியுமா? நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா ஒரு பெரிய காமெடி நடக்கும். இந்த சொத்தெல்லாம் சரி பண்ணி என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? இப்போ நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர்லாம் இருக்கு, இதெல்லாம் எடுத்துறாங்கன்னு வைங்களேன். waqf அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வந்துட்டோம், இது நடக்காது இப்போ. அது வேற சின்ன ராஜ்யசபா இருக்குது, நம்ம தமிழ்நாடு முதல்வர் சொல்லியிருக்காரு, உச்சநீதிமன்றம் சென்று இது வென்று காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சட்டமன்றத்தில் வந்து தூள் கிளப்பி இருக்கிறாரு. எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை மீறி இவங்க பண்ணா இதெல்லாம் இந்த இடத்தெல்லாம் வச்சு என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா முஸ்லீம்களுக்கு தரப்போறது இல்லை, அது உறுதி. அதுல நீங்களும் உறுதியாக நானும் உறுதியாக. என்ன பண்ணுவாங்கன்னா அதான் என் மணிக்கு வித்துருவாங்க இதை. அடுத்த ஸ்டெப் அதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்ப அது என்ன ஆகும்னா மக்கள் அதை விளங்கிக் கொள்வார்கள். அடடே, ஏற்கனவே நீங்கள் ராமர் கோயில், பாபர் மசூதி எடுத்து ராமர் கோயிலை கட்டினீங்க, கட்டின இடத்துல தோத்து போனீங்க. உங்களுடைய அத்தியாயத்தின் இறுதி பக்கங்களை இந்த புனித சொத்துக்கள், waqf சொத்துங்கிறது புனித சொத்து. இந்த புனித சொத்தை தொட்டவன் கெட்டான். இந்த புனித சொத்துக்களை தொடுவதற்கு துணிந்த உங்களை நிச்சயம் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த கடவுளா இருந்தாலும் சரி, எவன் நம்புற கடவுளா இருந்தாலும் சரி, இது புனித சொத்து, அனாதைகளுடைய சொத்து, ஏழைகளுடைய சொத்து. இதுல குற்றம் இருந்தா உண்மையிலேயே உங்களுக்கு அந்த அக்கறை இருந்து நீங்க செஞ்சீங்கன்னா அது வேற கதை. ஆனா உங்களுடைய நோக்கம் அது இல்லை. யார் வணங்குற கடவுளோ அதை பார்த்துட்டு இருக்கிறான். இந்த அனாதைகளுடைய சொத்தை புனித சொத்தின் மீது கை வைத்ததற்காகவே எப்படி நீங்க அங்க தொட்டதுக்கு அந்த சுத்தி மட்டத்துல நீங்க எங்கேயுமே ஜெயிக்க முடியாம கடவுள் ஆக்குனாரு உங்களை. அது எந்த கடவுளோ அங்க ராமர் கோயில் பாபர் மசூதின்னு கட்டினீங்க, அங்க தொட்டதுக்கு நீங்க சுத்தி வர முடியாத மாதிரி ஆக்குனீங்க. இன்னைக்கு நீங்க மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கிறதுக்கு காரணமே அங்க தொட்டது தான்.
ம் கண்டிப்பா.
நாளைக்கு உங்களுடைய ஆட்சி இழப்பிற்கு இந்த waqf அமெண்ட்மெண்ட் பில் காரணமா இருக்கும் எழுதி வச்சு.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த waqf சம்பந்தமா மக்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கேள்விகளை ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்கண்ணா. அதனாலதான் கேள்வியை வந்து பாஜக தரப்புல இருக்கக்கூடிய கேள்விகளை முன் வச்சோம். ரொம்ப அருமையா ஆதாரங்களோட தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துரு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வேட்டை பராக்.